தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம் மதியம் ஒன்று நாற்பத்தைந்து வரை, பிறகு புனர்பூசம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, இப்போ ஆலயங்களுக்கு போகிறோம். சனிக்கிழமை பார்த்தா சனி பகவான் சன்னதியில் ஒரே கூட்டமாக இருக்கும். வியாழக்கிழமை போகிறோம், குரு பகவான் சன்னதியில் ஒரே கூட்டமாக இருக்கும். ஆஞ்சநேயர் சன்னதியில் சனிக்கிழமை கூட்டமாக இருக்கும். இதெல்லாம் என்ன காரணம்? மக்களுக்கு பிரச்சனைகள் நிறைய வந்துடுது. பிரச்சனைகள் நிறைய வந்தால் கோயிலில் அர்ச்சனைகளும் நிறைய வரும். ஆனால் பக்திங்கிறது எப்படி இருக்குங்கிறத ஒருத்தர் அழகாக சொல்லியிருக்கிறார். அதாவது சாதத்தோட பக்தி சேர்ந்தால் பிரசாதம்னு ஆகும். இப்போ வெறுஞ்சாதம் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் சாப்பிட்டோம்னா வெறுஞ்சாதம் சோறு. ஆனால் கோயிலில் அது கொடுத்தாங்கன்னா அந்த சாதத்துக்கு பேர் என்ன? பிரசாதம் அப்படின்னு மாறுது. பட்டினியாக இருக்கும், வீட்டில் இருந்தால் நம்ம பட்டினின்னு சொல்லுவோம். அது பக்தியோடு சேர்ற போது விரதம்னு ஆகுது. இன்றைக்கு நான் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த பட்டினி வந்து பக்தி மார்க்கத்தை பரப்புகிற பொழுது அது விரதமாக மாறுகிறது. தண்ணி குடிக்கிறோம், வீட்டில் குடிக்கிற போது இது வெறும் தண்ணி, பச்சை தண்ணி குடிக்கிறோம், வெந்நீர் குடிக்கிறோம் அப்படிங்கிறோம். அதே தண்ணீர் வந்து கோயிலில் வாங்கினா தண்ணீர் தீர்த்தமாக மாறுகிறது. அது ஒரு புனிதமான தீர்த்தமாக மாறுது. சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா வில்வ இலை தீர்த்தம் கொடுப்பாங்க. விஷ்ணு கோயிலில் பார்த்தா துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. என்ன காரணம்? குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடியது வில்வம், வெப்பத்தை உண்டாக்கக்கூடியது துளசி. வாழ்க்கையில் நமக்கு தடுமன் ஜலதோஷம் பிடிச்சிருக்கா, பெருமாள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா உடனே சௌரியமாக இதுக்கு என்ன காரணம்னா அந்த துளசி தீர்த்தம் நம்ம குடிக்கிறோம். உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கா, விஷ்ணு சிவன் கோயிலுக்கு போகிறோம், அங்கே கொடுக்குற தீர்த்தம் எப்படி அப்படின்னா வில்வ தீர்த்தம். வில்வம் வந்து குளிர்ச்சி தரக்கூடியது, உடல் குளிர்ச்சியாக மாறுமா. கோயில் வந்து அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தப்படுத்தி அந்த காலத்திலேயே ஏற்படுத்தி இருக்கிறார்கள். கோயில் உள்ள நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆரோக்கியம் சீராவதற்கான நிகழ்ச்சி. பிரகாரம் சுற்றி வந்தால் கூட இந்த கீழ் மூட்டுகளுக்கெல்லாம் பலம் கிடைக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ப மலை மேலே முருகன் இருக்கார், ஏறி போகிறோம், அப்போ நம்முடைய உடல் உழைப்பு இருக்குது, கை கால்களுக்கெல்லாம் பலம் வருது, அந்த கால் மூட்டுகளெல்லாம் பலம் பெறுது. இப்படி தண்ணீருடன் பக்தி சேர்ந்தால் தீர்த்தமாகிறது, பயணத்துடன் பக்தி சேர்ந்தால் யாத்திரை ஆகிறது. அதே நேரம் இசையோடு பக்தி சேர்ந்தால் கீர்த்தனை என்று பெயராகிறது. செயல்பாட்டிலே பக்தி சேர்ந்தால் சேவை. அது என்ன சொல்கிறேன், நான் அதை செஞ்சிடணும்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு சேவை, ஆன்மீக சேவை அப்படிம்பாங்க. சரி, பிரம்மச்சாரியம் வந்து பக்தியோடு சேர்ந்தால் துறவரம் என்ற நிலை வருகிறது. வீடு வந்து பக்தியோடு சேர்ந்தால் கோவிலாக மாறுகின்றது. ஆக ஒருவனை பக்தி ஆக்கிரமிக்கின்ற பொழுதுதான் மனிதன் புனிதனாக மாறுகின்றான் என்று முன்னோர்கள் எழுதி வைத்த முத்தான கருத்து இது என்பதை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, இன்று நன்மைகள் அதிகம் நடைபெறுகின்ற நாள். புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பொருளாதாரத்தை பெருக்கிக் கொடுக்க முன் வருவார்கள். அரசு வழியில் உங்களுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது அதிகார பதவியில் உள்ளவர்கள் மூலமாக உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குருபலம் நன்றாக இருக்கிறது. தேக்க நிலை மாறி ஆக்க நிலை உருவாகும் நாள். தெய்வீகப்பற்றும் மேலோங்கும், தேசப்பற்றும் மேலோங்கும். உத்தியோகத்தில் கூட சக ஊழியர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்று அகலும். அதே நேரத்தில் பயணங்களாலும் உங்களுக்கு பலன் உண்டு. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு செல்வ வளம் பெருகுகின்ற நாள். ராசியிலேயே சந்திரன் தனாதிபதி இருக்கின்ற பொழுது கவலை இல்லை. எந்த நேரத்தில் எந்த செயலை செய்ய நினைத்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்ல, தொழில் செய்பவர்கள் கூட கிளைத்தொழில் செய்யலாமா என்று யோசிப்பார்கள். எனவே பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் இந்த நாள் ஒரு நல்ல நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு விரயங்கள் மேலோங்கும் நாள். வீடு மாற்றங்களும் நாடு மாற்றங்களும் இடமாற்றங்களும் மனை மாற்றங்களும் உத்தியோக மாற்றங்களும் வாகன மாற்றங்களும் பற்றி சிந்திக்கின்ற நாள். ஏதாவது ஒன்றை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் விரயங்களும் கூடுதலாக இருக்கும். வருமானத்தை காட்டிலும் கூடுதலாக செலவிருக்கிறதே என்று கவலைப்படும் இந்த நாளில் உங்களுக்கு நிதானமும் பொறுமையும் தேவை. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அரசியல்வாதிகளால் ஆதாயம் கிடைக்கும் நாள். நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் மூலம் உங்களுக்கு சில நல்ல காரியங்கள் இன்று நடைபெறும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகம் தொழிலில் உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, குரு பார்வை இருக்கின்றது. குழப்பங்கள் அகலும். விட்டுக் கொடுக்கும் தன்மையால் நீங்கள் மேன்மை பெறுவீர்கள். புகழ் உங்களுக்கு கூடும். வெகு நாட்களாக நடைபெறாத ஒரு சில காரியங்கள் இன்று நடைபெறும். சொத்துக்கள் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு எச்சரிக்கை மிகவும் தேவை. உச்சரிக்கும் சொற்களில் உஷாராய் இருக்க வேண்டிய நாள். தடைகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். நண்பர்கள் உதவுவதாக சொல்லி கடைசி நேரத்தில் கையை விரிப்பர். எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட குருவின் பார்வை இருக்கிறது. சந்திராஷ்டம நேரத்தில் குரு பார்ப்பதனாலே ஓரளவு பாதிப்பிலிருந்து அகல இயலும். புது முயற்சிகளில் ஈடுபட்டால் யோசித்து செய்யுங்கள். அருகில் இருப்பவர்களின் ஆலோசனைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் இருக்க விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. ஒரு தொகை உங்கள் கைகளில் வந்தால் அது செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை உங்கள் கரங்களில் புரளும். குறிப்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வ பிரார்த்தனை, ஆன்மீக பிரார்த்தனையிலே உங்களுக்கு இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை மேற்கொண்டால் நன்மைகள் நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தடைகள் அகலுகின்ற நாள். தன்னிச்சையாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று விரும்புவீர்கள். உத்தியோகத்தில் கூட பழைய இடத்திலிருந்து மாறலாமா, புதிய அழைப்புகள் வருகிறதே நம்பி செல்லலாமா என்றெல்லாம் நீங்கள் சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனைக்கு நல்ல பதில் கிடைக்கின்ற நாள். அது மட்டுமல்ல, வியாபார விரோதங்கள் விலகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஆலயம் சென்று சிவபெருமானை வழிபடுவது நல்லது.
மகர ராசி நேயர்களே, குரு பார்க்கிறது. கல்யாண கனவுகள் நனவாகும். கடமையில் இருந்து தொய்வு அகலும். பொறுமைக்கு இன்று பெருமை கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். பயணங்களாலும் பலன் உண்டு. கும்பராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் செல்வ வளம் மேலோங்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதன் விளைவாக நீங்கள் கேட்ட சலுகைகளை மேலதிகாரிகள் வழங்குவர். வீடு வாங்க வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும் என்றெல்லாம் சிந்தித்திருந்தால் அவை நடைபெறுவதற்கான அறிகுறி தென்படும். இரண்டில் ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் வரும் என்பார்கள். பொருளாதார பற்றாக்குறை அகலும். இன்று உங்களுக்கு ஒரு இனிய நாள். மீனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் பணபலம் நன்றாக இருக்கும் நாள். புகழ் கூடும். பொருளாதார நிலை உயரும். நண்பர்கள் நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதே அது மட்டுமல்லாமல் நாடு மாற்றங்கள் கூட ஒரு சிலருக்கு வரலாம். அயல்நாட்டில் உள்ள நண்பர்கள் மூலமாக அழைப்புகள் உங்களுக்கு இன்று வரலாம். சுயஜாதகம் பலமாக இருந்தால் ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை. என்ன இருந்தாலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனாலே ஆன்மீக வழியில் செல்ல நினைப்பவர்கள் இன்று சூரிய வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.